அன்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணுமே இணைந்த சக்தி என்ன? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தி, மூணுமே ஒன்றா சேரும்போது அது என்ன சக்தியாக மாறுது அப்படிங்கிறத பற்றி இப்போது இதில் பார்க்கலாம். ஸோ பஞ்சபூதமும் வந்து இந்த மூன்று தேவர்களுக்கும் அடக்கம், பிரம்மா விஷ்ணு சிவனுக்கு அடக்கம். ஸோ இப்போ இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்க்குறாங்க. அந்த கணக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே கடவுளாக இருந்து அதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் வந்து தத்தாத்திரேயர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஒரே உடல் தாங்க, முகம் மட்டும் மூன்று முகம் இருக்கும். பிரம்மா விஷ்ணு சிவனுடைய முகம் மூன்று முகம் சேர்ந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து தத்தாத்திரேயர். ஸோ தத்தாத்திரேயர்னு சொல்லக்கூடிய அந்த உருவத்திற்கு என்ன சக்தின்னா அவங்க தான் என்ன மகா குரு, குருக்கெல்லாம் குரு. அதான் பார்த்தீங்கன்னா குரு தசையோ இல்லை குரு புக்தியோ குரு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கோ சால்வேஷன் பண்ணணும், நல்லபடியாக பண்ணணும்னா என்ன பண்ண சொல்லுவாங்க? தத்தாத்திரேயர் கோயிலுக்கு போப்பா, தத்தாத்திரேயரை நீ வந்து வழிபாடு பண்ணுப்பா, தத்தாத்திரேயர் உங்களை வழிநடத்துவார்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ அவர் தான் குருக்கெல்லாம் குரு, காலங்காலமாக இருக்கக்கூடிய குரு, குருன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரு எடுத்துக்குவாங்க இல்லையா? எல்லா குருக்கும் டாப் மோஸ்ட் போஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா தத்தாத்திரேயர் தான். அப்போது அந்த தத்தாத்திரேயரை நாம் வழிபடும் பொழுது, அதுவும் குரு நாள்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில் அல்லது பௌர்ணமி என்று நாம் வழிபடும் பொழுது என்ன கிடைக்கும்? குரு பார்க்க கோடி பலன். கோடி பலன்னா ஒன்று ரெண்டு இல்லைங்க, கோடி பலன் கிடைக்குமா? நமக்கு ஒரு பத்து பலன் கிடைச்சாலே போதுங்க, அந்த கோடிக்கெல்லாம் எனக்கு நமக்கு வேண்டியது இல்லைங்க. ஸோ இந்த பத்து பலன் பலம் நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணோம்? தத்தாத்திரேயர் வழிபாடு பண்ணுங்க.
தத்தாத்திரேயர்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு அவதாரத்திற்கு எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. எல்லாம்னா என்னது, கர்மாவையே அவர் திருப்பி போடுவார். கர்மான்னு சொல்லக்கூடிய நமது ஊழ்வினை இருக்கு இல்லையா, அதையே வந்து சரி செஞ்சிருவாராம். யார்? தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயருக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஏன்னா மூன்று சேர்ந்த உருவம் இல்லையா, பிரம்மா விஷ்ணு சிவன். அதாவது படைப்பவன், காப்பவன், அழிப்பவன், இது மூணு ஒன்றா சேர்ந்தா அது என்ன செய்யும்? கண்டிப்பாக எந்த ஒரு உயிர், எந்த ஒரு ஜீவன், இல்லை எந்த ஒரு ஆத்மா, எந்த ஒரு மனிதன் சென்று தத்தாத்திரேயரை மனதார வழிபாடு செய்தான் அவனுக்கு நன்மையே செய்யும், தலைக்கு வந்து தலப்பாயிட போகும். பேரிடர் காலங்களில் கூட தத்தாத்திரேயர் தான் அவங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அவங்களுடைய வழிகாட்டல் பேரில் செல்லும் பொழுது வாழ்க்கையில் வீழ்ச்சி இல்லாமல் வளர்ச்சியே பார்க்க முடியும். ஸோ அப்போ தத்தாத்திரேயருங்கிற அந்த சொரூபத்திற்கு எல்லா சக்தியும் ஒன்று கூடின ஒரு அவதாரம். ஸோ அதை ஆகவே நான் சொன்ன மாதிரி அந்த வியாழக்கிழமையிலையோ இல்லைன்னா பௌர்ணமி அன்றோ எல்லாத்துக்கும் மீறி ஒன்று இருக்குங்க, அவரவர்கள் பிறந்த திதி. உதாரணத்துக்கு சஷ்டி திதி என்றைக்கு பிறந்திருக்கேன்னு வைங்களேன், ரெண்டு சஷ்டி வரும். ஒன்று வந்து வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. அப்போ வளர்பிறை சஷ்டினா என்ன? அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சஷ்டி திதி, சஷ்டி என்று நாம் அவரை வணங்க வேண்டும். தேய்பிறை சஷ்டின்னு என்ன? பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய சஷ்டி திதி. அது மாதிரி அவரவர்கள் பிறந்த திதி என்று அது என்ன தேய்பிறையா வளர்ப்பிறையான்னு அதை உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள் தெரியும். அது அது வரும் என்று சென்று தத்தாத்திரேயர் என்று சொல்லக்கூடிய அந்த அவதார புருஷனை நாம் வணங்கினோமானால் வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் பெற்று முக்தியும் அடையலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. நாம் பிறவி எடுக்காமல் முக்தி அடைகிறதுக்காக நாம் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் ரெண்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சரபேஸ்வரர்னு சொல்லியிருக்கேன், அடுத்தது வந்து தத்தாத்திரேயர் தான். ஆகவே அனைவரும் தத்தாத்திரேயர் கோயில் எங்கே இருக்குன்னு தேடி போய் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை தத்தாத்திரேயருக்கு உண்டான படங்கள் கடையில் விற்பாங்க, அதை கூட வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுக்கு காயத்ரி மந்திரம் இருக்குது. ஒன்றும் இல்லை, குருவாக நினச்சிக்கங்க. குரு, அதாவது குருக்கெல்லாம் குரு, மகா குருன்னு வச்சுக்கோங்க. மேதா குருன்னு சொல்லுவாங்க, தட்சிணாமூர்த்தி, அவருக்கும் மீறினவர் தான் அவர். ஏன்னா மூன்று இறைகளையும் ஒன்றாக இணைந்துள்ளது அல்லவா. ஆகவே மகாகுருவை நாம் வழிபாடு செய்து நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே முக்தி பெற என்ன செய்கிறோம், முயற்சி செய்வோம். சாய்ராம். மீண்டும் சந்திப்போம்.